வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சனி சூரியன் சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் வந்து சனி சூரியன் வந்து ஒரு கட்டத்தில் சேர்ந்துருந்தா என்ன பலனை தரும் அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகம் எடுத்துக்கலாம். ஒரு ஆண் ஜாதகத்தில் சனி சூரியன் ஒரு கட்டத்தில் வந்து சேர்ந்துருந்தா அந்த ஜாதகரோட அப்பாவோட வேலையவே அந்த ஜாதகர் எடுத்து செய்வார். அவர் அப்பா ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார், அதே வேலையை வந்து அவர் அவரும் பார்ப்பார், அவரும் அதே வேலைக்கு போவார். இல்லைன்னா அவர் அப்பா ஒரு தொழில் பார்த்துட்டு இருந்திருப்பார், அதே தொழிலை இவரும் எடுத்து பண்ணுவார். ஓகேவா? அப்படி வச்சுக்கலாம். அடுத்து சூரியன்னா தந்தையை குறிக்குது. ஓகேவா? சனிங்கிறது மகனை குறிக்குது. அடுத்து சனிங்கிறது ஒரு இருட்டுத்தன்மையை குறிக்குது, சூரியன்னா வெளிச்சம். அப்போது ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ இந்த இணைவு இருந்தால் நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி வந்து நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட் பார்ப்பீங்க. ஏதோ ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அடுத்து சனி சூரியன் சேர்க்கை இருந்தால் கண் பிரச்சனை கண்டிப்பாக வரும். கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும் ஜாதகருக்கு. சனி சூரியன்னா சனினா தொழிலை குறிக்குது, சூரியன்னா நிர்வாக திறமையை குறிக்குது. அப்போது ஒரு ஜாதகத்தில் சனி சூரியன் சேர்ந்திருந்தா அந்த ஜாதகர் வந்து நல்ல ஒரு தொழிலில் வந்து ஒரு நிர்வாகம் திறமையுடையவராக இருப்பாங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லலாம். அவங்கக்கிட்ட கொடுத்த ஒரு பொறுப்பை கரெக்டாக பண்ணுவாங்க. கரெக்டாக வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து எடுத்து கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க, அவங்கள நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து சனி சூரியன் வந்து சேர்ந்திருந்தா அவங்க வந்து அரசியல் ஈடுபட வேண்டாம், அவங்களுக்கு அவ்வளோக்கா பேரு புகழும் கிடைக்காது. ஓகேவா? அடுத்து சனி சூரியன்னா சூரியனுங்கிறது தந்தையை குறிக்கும், அதே மாதிரி மேலதிகாரியை குறிக்கும். அதாவது லீடு இருப்பாங்கல்ல, லீடு மேனேஜர், உங்களோட பாஸ், அந்த மாதிரி. சனிங்கிறது நம்மளை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். ஓகேவா? நம்மளை ஆண் ஆணோ பெண்ணோ, அதாவது நம்மளை குறிக்கக்கூடிய இதாக இருக்கும். ஓகேவா? அப்போது வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பாஸோட அப்பப்போ வந்து ஒரு மோதலாகவே இருக்கும். நம்ம ஒன்று சொல்கிறது, லீடு ஒன்று சொல்லுவார், அந்த மாதிரி வந்து எதுகு மோனையாகவே போயிட்டுருக்கும். ஏன்னா வந்து சனி சூரியன் வந்து பகை கிரக சேர்க்கையா, அதனால் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து உங்கள் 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 லீடர், டீம் லீடர்னால, உங்கள் மேனேஜர், உங்கள் பாஸ்னால வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் கம்முன்னு இருந்தாலுமே அவர் வந்து உங்ககிட்ட வம்பு பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பலன் தான். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் லீடுக்கிட்டையும் உங்கள் பாஸ்கிட்டையும் மேனேஜர்கிட்டையும் நீங்கள் வேலை செய்கிற மேலே அதிகாரிக்கிட்ட எல்லாமே வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகேவா? அதுவும் அந்த சனி தசை சூரிய புத்தி, சூரிய தசை சனி புத்தி, இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் பாஸ்கிட்ட ஏதாவது சின்ன பிரச்சனை சொன்னாலும் அவர் அதை பெருசாக பண்ணி உங்களுக்கு ஒரு நெகட்டிவான பேரை வந்து உண்டாக்கிடுவார். ஓகேவா? அந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மோஸ்ட்லி நை நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு அந்த தொழில் வந்து அமையும், நல்லா அமையும். நைட் ஷிஃப்ட் பண்ணி வேலை பார்த்து நல்ல ஒரு வேலையில் வந்து இருப்பீங்க. ஓகேவா? அப்படி தான் இருக்கும். இப்போது இல்லைனாலுமே இனிமேல் வரக்கூடிய அடுத்த ஜாப்பில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் பார்த்து அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா சனி சூரியனுங்கிறது அது சனிங்கிறது வந்து இருட்டு, சூரியனுங்கிறது வெளிச்சம் அப்படிங்கிறங்காட்டி நைட் ஷிஃப்ட் பார்த்து அவங்க வந்து நல்ல ஒரு அந்த அந்த தொழிலில் வந்து அவங்களுக்கு சூப்பராக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாப் வந்து அவங்களுக்கு செட் ஆகும். ஓகேவா? டே டே தொழிலை விட, அதாவது காலையில் காலையில் இருக்கிற தொழிலோட நைட்டு ஒரு ஜாப் பண்ணுறீங்களா, அந்த ஜாப் வந்து உங்களுக்கு செட் ஆகும்னே சொல்லலாம். உங்களுக்கே இல்லை இல்லை எனக்கு நைட் ஷிஃப்ட் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இல்லை எனக்கு தெரியாது, நான் செலக்ட் ஆனேன் ஆனால் நைட் ஷிஃப்ட்டில் தூக்கி போட்டாங்க அப்படின்ட்டு இருக்கும். அது வந்து இந்த இணைவு இருந்தால் தான், சூ சூரியன் சனி சேர்க்கை இருந்தால் தான். அடுத்து சரி என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த சேர்க்கை சூரியன் சனி சேர்க்கை இருக்கிற ஜாதகர் வந்து என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னா, என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் சார்ந்த ஜாப் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும்னே சொல்லலாம். ஏன்னா சூரியனுங்கிறது அரசாங்கம், அரசு அரச அரசு சார்ந்த தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம். தொ சனிங்கிறது தொழில், தொழிலை வந்து குறிக்குது. அப்போ வந்து தொழிலில் வந்து கவர்மெண்ட் சார்ந்த, அதாவது கவர்மெண்ட் சார்ந்த எந்த தொழிலை வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பேரு புகழும் கிடைக்கும். ஓகேவா? ஆனால் வந்து கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். ஆனால் வந்து ஏன்னா பகை கிரக சேர்க்கைங்காட்டி கொஞ்சம் தடை தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். பட் நீங்கள் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சனிங்கிறது மந்தத்தன்மை குறிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக இருக்காமல் நீங்கள் ஆக்டிவாக இருக்க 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 கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அதனால தான். அடுத்து எப்படின்னா சனி சூரியன் சேர்ந்துருந்தாவே அதாவது அவங்களோட மூத்தவங்க கிட்டேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? பெரியவங்க கிட்டேயும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆகாது. ஓகேவா? அந்த மாதிரி சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடம்னு சொல்லலாம். இந்த பாஸ் கிட்ட, இந்த அப்பா கிட்டே அப்பப்போ வந்து முரண் முரண்பாடாக இருக்கும். என்ன நான் ஒன்று சொல்கிறேன் அப்பா ஒன்று சொல்கிறாரு அந்த மாதிரிலாம் இருக்கும். அது ஏன்னா பகை கிரக சேர்க்கைங்காட்டி அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 ஒற்றுமை இல்லாத மாதிரி இருக்கும். ஓகேவா? சில காலகட்டத்தில் அந்த அந்த முக்கியமாக அந்த காலகட்டத்தில் சனி சூரியனோட தசாபுத்தி காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது ஜ பாஸ் கிட்டேயும் அந்த மாதிரி சண்டை போடாமல் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மெயினாக நைட் ஷிஃப்ட்டு வேலை பார்ப்பீங்க. இனிமேலும் ஜாப் கிடைச்சாலும் நைட் ஷிஃப்ட் தான் பார்ப்பீங்க. இல்லை இப்போ இருக்க இந்த சேர்க்கை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த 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 வேலை பண்ண நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், சனி சூரியன் வந்து சேர்ந்துருக்கும். அவ்வளோதான். இவை அனைத்துமே பொதுவான பலன்களே. சுய ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.